Mister Ladies channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, எலும்பு மண்டலங்களை பலம் பெறுவதற்கு நாம என்ன பண்ணலாம் அப்படின்றதான் நம்ம வந்து பதிவுல வந்து பார்க்க போறோம். எலும்பு மண்டலம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து பலவீனமாகிற ஒரு மண்டலமாக இந்த எலும்பு மண்டலம் இருக்குது. எங்க பார்த்தாலும் வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு கழுத்து எலும்பு தேஞ்சு போச்சு, இடுப்பு எலும்பு தேஞ்சு போச்சு, முழங்கால் மூட்டு எலும்பு தேஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். அப்ப இது இப்ப அதிகமாகிக்கிட்டு இருக்குது அப்படின்றத சொல்லலாம். ஆண்களும் பெண்களும் அதிகமா அவசப்படக்கூடிய ஒரு விஷயம் இந்த எலும்பு தேய்மானம் அப்படின்ற ஒரு விஷயம். இந்த எலும்பு தேய்மானம் வராம இருக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, எலும்பை இரும்பாக்கணும். எலும்பை இரும்பாக்கக்கூடிய தன்மைக்கு நம்ம மாத்திட்டோம்னா, இரும்பு மாதிரி எலும்பு வச்சுக்கிட்டோம்னா தேய்மானம்ன்றது என்ன ஆகும், நமக்கு குறைவாயிரும், சுத்தமா இல்லாமலே ஆயிரும். அப்ப தேய்மானம் ஆகாமல் தடுப்பதற்கு நம் எலும்பை இரும்பாக்க வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்றத பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இப்ப எலும்பு மண்டலம் அப்படின்றது நம்ம உடல் முழுவதும் நம்ம ஒரு பாடி ஸ்ட்ரக்சர் அப்படின்றதே இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த எலும்பு மண்டலம் தான். இந்த எலும்பு மண்டலத்துல சில எலும்புகளுக்கு நடுவுல சில நர்வஸ் போகுது, அங்க சில டிஸ்க் நமக்கு வந்து இருக்குது, சில ஃப்ளூயிட்லாம் இருக்குது. இப்படி எல்லாத்துக்குள்ளும் இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அந்த பிளெக்சிபிலிட்டியோட வந்து நமக்கு ஃபோல்டிங் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக நமக்கு வந்து இருக்கிறது. ரைட். இதுல கழுத்து எலும்பு தேஞ்சு போச்சு, குறிப்பா வந்து பெண்களுக்கு நிறைய பேருக்கு இடுப்பு எலும்பு தேஞ்சு போச்சு, அந்த இடுப்பு வந்து பாத்தீங்கன்னா வந்து பயங்கரமா வலி இருக்குது அப்படின்றதெல்லாம் நிறைய பெண்கள் வந்து அவசரப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் லம்பார் வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு அங்க வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆயிடுச்சு, அங்க வந்து ஆஹ் லம்பார் எலும்பு தேஞ்சு போச்சு, முழங்கால் மூட்டு எலும்பு தேஞ்சு போச்சு, அதுக்காக வந்து தாங்கி தாங்கி நடந்து காலம் வந்து இன்னைக்கு பெண்டு போட்டு போச்சு, சுத்தமா நம்மளால எந்திரிக்கவே முடியல, நிக்கவே முடியல, நடக்கவே முடியலன்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க ஃபுல்லா எலும்பு மண்டலம் சம்பந்தப்பட்டு, குதிங்காலில் வந்து எலும்பு வளர்ந்துருச்சு அப்படின்றாங்க, கணுக்காலில் எலும்பு வீங்கிருச்சு அப்படின்றாங்கன்னு சொல்லிட்டு எலும்பு மண்டலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இன்னைக்கு அதிகரிச்சுக்கிட்டே இன்னைக்கு போய்கிட்டு இருக்குது. அப்புறம் எலும்பு வந்து பாத்தீங்கன்னா லைட்டா இடிச்ச உடனே வந்து உடஞ்சிருச்சு, கிராக் வந்துருச்சு, அது லைட்டா ஹேர் கிராக்கு, பெரிய கிராக்கு அப்படின்லாம் வந்து பாத்தீங்கன்னா சிறிய பெரிய கிராக்குகள் எலும்புல இன்னைக்கு வந்து அதிகமா நடந்துகிட்டு இருக்கு. இதுவே நம்ம நம்மளுடைய அப்பா காலத்துல வந்து கூட இது அந்த இந்த அளவுக்கு அதிகமா இருந்துச்சான்னு பார்த்தோம்னா கிடையாது. அப்பாவோட அப்பா காலத்துல எல்லாம் எங்கேயோ ஒரு இடத்துல பனைமரத்துல ஏறும் பொழுது கீழே விழுந்துட்டாருங்க, ஆஹ் அந்த சமயத்துலலாம் எலும்பு வந்து இதாயிடுச்சுன்னு சொல்லிட்டு தான் நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு நம்ம பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டாங்க, படிக்கட்டு ஏறும் பொழுது வழுக்கி விழுந்துட்டாங்க, எலும்பு வந்து உடைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டுலாம் அதிகமா வந்து கேள்விப்பட்டுருக்கோம். அந்த அளவுக்கு எலும்பு பலவீனமாக போய்கிட்டு இருக்கு. இதற்கு அடிப்படையான காரணங்கள் தான் என்னன்னா, இன்னைக்கு உணவு முறை மாற்றங்களே இதற்கு மிக முக்கியமான அடிப்படையான காரணமாக இருக்குது. அடுத்து நம்மளுடைய லைஃப் ஸ்டைல். லைஃப் ஸ்டைல் என்னங்க அப்படின்னம்னா, ஏசி ரூமுக்குள்ளேயே இன்னைக்கு அதிகமான நேரம் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இன்றைக்கு வேலை பணிகள் எல்லாமே அது மாதிரி ஆயிப்போச்சு. அப்ப ஏசி ரூமுக்குள்ளேயே அதிகப்படியான அந்த குளிர்ச்சிக்குள்ளேயே இருக்கப்படும் பொழுது எலும்புகள் பலவீனமாவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. சிறுநீரக மண்டலம் உங்களுக்கு ஒருத்தருக்கு வந்து பலவீனமாகுது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அவருக்கு எலும்பு மண்டலம் பலவீனமாகும். ஏன்னா அப்ப அந்த எலும்பு மண்டலத்துல இருக்கக்கூடிய நீர்த்தன்மை வந்து அவங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். இந்த எலும்பு மண்டலத்தை பலமாக்குவதற்கு நம்ம என்ன பண்ணலாம்னா நம்மளுடைய உணவு முறைகள் மூலமாகவும் லைஃப் ஸ்டைல் மூலமாகவும் மட்டுமே தான் இதை வந்து நம்ம வந்து பலப்படுத்த முடியும். ஒரு அற்புதமான ஒரு சத்து மாவு கஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சத்து மாவு கஞ்சி ஒண்ணு சொல்றேன். இந்த சத்து மாவு கஞ்சியை மட்டும் நீங்க தினம்தோறும் எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா எலும்பு மண்டலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் உங்களுக்கு வந்து வராதுங்க. எலும்பு தேய்மானம்ன்றதே உங்களுக்கு வராது. எலும்பு தேய்மானம் இருக்கு, அதுக்கு நான் வந்து அறுவை சிகிச்சை பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றவங்க கூட இந்த சத்துமாவு கஞ்சியை நீங்க வந்து எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா உங்களுக்கு தேய்மான பிரச்சனையிலிருந்து நீங்க வெளிவந்துடலாம். அறுவை சிகிச்சையிலிருந்தே நீங்க வந்து தப்பிச்சிட முடியும். இடுப்பு எலும்பு தேஞ்சு போச்சு, லம்பார் வந்து எனக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க, செர்விக்கல் கழுத்து எலும்பு தேஞ்சு போச்சு, முழங்கால் மூட்டு எலும்பு தேஞ்சு போச்சு, இப்ப இதுக்கெல்லாம் வந்து ஆப்ரேஷன் இல்லாம தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இந்த சத்துமாவு கஞ்சி ஒன்று சொல்றேன், இதை மட்டும் நீங்க வந்து பயன்படுத்தி பாருங்க, பெட்டரா இருக்கும். இதற்கு முன்னாடி சில அடிப்படையான சில விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நீங்க குடிக்கக்கூடிய தண்ணியில மாற்றத்தை கொண்டு வாங்க. நல்ல சத்துள்ள தண்ணியா இதை எடுக்கிறதுக்கு பாருங்க. சக்தியூட்டப்பட்ட தண்ணீர் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நம்ம நம்மளுடைய சேனல்ல ஆஹ் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டுக்கிறோம். அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா இருக்கும் உங்களுடைய எலும்பு மண்டலத்தை பலம் பெறுவதற்கு. நீங்க ஸ்நாக்ஸா சாப்பிட்றதுல கூட வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு கால்சியம் சத்துள்ள பொருட்களை வந்து ஸ்நாக்ஸா எடுத்துக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். அதாவது பொரிகடலை, கருப்பட்டி, ஆஹ் நாட்டு சர்க்கரை, ஆஹ் நிலக்கடலை, இது மாதிரி எல்லாம் கொஞ்சம் உணவு முறைகள்ல கொஞ்சம் வந்து எடுத்துட்டு வாங்க, உங்களுக்கு இரும்பு எலும்பு இரும்பு போல மாறும் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். பால் வந்து கால்சியம் சத்து உள்ள உணவு தாங்க. ஆனா பாலை விட கால்சியம் சத்து அதிகமாக உள்ள உணவுகள் நிறைய இருக்குதுங்க. கேழ்வரகு இருக்குது, கேப்பையில நீங்க வந்து தோசை செஞ்சு சாப்பிடுங்க, கேப்பை கூழ் சாப்பிடுங்க. இப்படியெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கப்படும் பொழுது நமக்கு எலும்புகள் பலமாகும். அதை விட முக்கியமாக உங்களுடைய லைஃப் ஸ்டைல்ல ஏசி ரூமுக்குள்ளேயே இருக்கக்கூடிய நபரா நீங்க தினம்தோறும் அரை மணி நேரத்துல இருந்து ஒரு மணி நேரம் வெயில் உங்க மேல படுற மாதிரி நில்லுங்க. ஏன்னா விட்டமின் டி ரொம்ப முக்கியங்க. உங்களுக்கு வந்து எலும்பு தேய்மானம் ஏற்படாம பாதுகாக்கணும்னா, ஏற்பட்டிருக்குன்னா நீங்க செக் பண்ணி பாருங்க, விட்டமின் டி தான் கம்மியா இருக்கும். அப்ப நீங்க வெயில்ல டெய்லி வந்து ஒரு அரை மணி நேரம் நின்றுட்டே வந்தீங்க அப்படின்னா விட்டமின் டி நல்லா இன்க்ரீஸா இருக்கும். அப்போ உங்களுக்கு கால்சியம் சம்பந்தப்பட்ட டெபிசியன்சி ஏற்பட வாய்ப்புகள் இல்லை, எலும்பு தேய்மானம் ஏற்பட வாய்ப்புகள் இல்லை. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, வெயில்ல அரை மணி நேரம் நின்றுட்டு வர்றது. இதை தான் இன்னைக்கு நிறைய பேர் வந்து தவிர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா வாய்ப்பு இல்லை, டைம் கிடைக்கல அப்படின்ற மாதிரிலாம் இன்னைக்கு நிறைய இருக்குது. ஆனா இதுக்கு நேரத்தை நீங்க உருவாக்கிறது தான் ரொம்பவும் சிறந்தது. இந்த பிரச்சனையில் இருக்கக்கூடியவர்கள் அவசியம் கடைபிடிக்கணும். ஒண்ணு.
இப்ப நான் இதற்கான ஒரு சத்து மாவு கஞ்சிக்கு வரேன். இந்த சத்து மாவு கஞ்சியை மட்டும் நீங்க வந்து எப்படி பண்ணணும்னு சொல்றேன். அது மாதிரி வந்து பண்ணி சாப்பிடுங்க, மிகப்பெரிய மாற்றம் வந்து கிடைக்கும். நிறைய பேர் இதுல அனுபவப்பட்டு இந்த அனுபவங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறாங்க. நம்முடைய சுவாச இயற்கை மருத்துவமனையில நம்முடைய மருத்துவ குழுவினர் இப்ப அந்த மாதிரி வந்து செர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ், லம்பர் ஸ்பாண்டிலோசிஸ், ஆஹ் இதுக்கு வந்து மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி வருவாங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் நம்மளுடைய மருத்துவ குழு வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு சிகிச்சை, உணவு முறை, மருத்துவம் எல்லாமே கொடுத்தாலும் இது போக சில டிப்ஸ் கொடுத்து விடுவாங்க. அந்த டிப்ஸை வந்து பயன்படுத்திட்டு அந்த பேஷண்ட் சைட்ல இருந்து அந்த ஃபீட்பேக் வந்து கொடுப்பாங்க பாருங்க, ரொம்ப ஹாப்பியா இருக்கும். அப்படி அவர்களுக்கு கொடுத்து அனுபவம் கிடைத்த இந்த ஒரு டிப்ஸை உங்களுக்கு நான் இப்ப நான் சொல்றேன். நீங்க பயன்படுத்தி பாருங்க, ஒரு நல்ல மாற்றத்தை உங்களால வந்து ஃபீல் பண்ண முடியும். என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இதற்கு தேவையான விஷயங்கள் என்ன பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பார்லி அரிசி இருக்கு பாத்தீங்களா? இந்த பார்லி அரிசி வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் வந்து எடுத்துக்கங்க. இந்த நூறு கிராம் பார்லி அரிசியை என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் அப்படியே இளம் வறுவலாக முதல்ல வறுக்கணும். அதை அப்படியே வந்து பாத்தீங்கன்னா வந்து நீங்க வடை சட்டில போயிட்டு அப்படியே வந்து வறுங்க. அப்புறம் வந்து இதை எல்லாமே தனித்தனியா தான் வறுக்க போறீங்க. வறுத்ததை தனியா வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து ஜவ்வரிசி இருக்கு இல்லையா, அந்த ஜவ்வரிசி அதே போல ஒரு நூறு கிராம் எடுத்துக்கங்க. நூறு கிராம் எடுத்து அந்த ஜவ்வரிசியும் அப்படியே வந்து பாத்தீங்கன்னா இளம் வறுவலாக வறுத்துருங்க. அப்படியே வறுத்து அதை திரும்ப தனியா எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு கருப்பு எள்ளு இருக்கு பாத்தீங்களா, அந்த கருப்பு எள்ளையும் அதே போல ஒரு நூறு கிராம் எடுத்து இதையும் தனியா தான் வறுக்கணும். தனியா அப்படியே வறுத்துக்குங்க. கருப்பு எள்ளு வறுக்கும் பொழுது மட்டும் நீங்க கொஞ்சம் மே மேல மூடி ஏதாவது வச்சுக்கோங்க. ஏன்னா அது வறுக்கும் பொழுது வெடிக்கும் டப்பு டப்புன்னு. அது நம்ம மேல தெரிச்சாம தெரிக்காம இருக்கிறதுக்காக மூடி வச்சுக்கோங்க. அதை அப்படியே வந்து வறுத்துட்டு அதையும் தனியா எடுத்து வச்சுக்கோங்க. இதே போல கருப்பு உளுந்து, இந்த கருப்பு உளுந்து மட்டும் இருநூறு கிராமா எடுத்துக்கங்க. மீதி எல்லாம் நூறு கிராம் வச்சுக்கோங்க. கருப்பு உளுந்து மட்டும் இருநூறு கிராமா எடுத்துக்கோங்க. கருப்பு உளுந்து உட உளுந்தாவே உங்களுக்கு வந்து கிடைக்கும். உடை உடை உளுந்து கருப்பு உளுந்துன்னு கேட்டு வாங்கிக்கோங்க. அதை வந்து பாத்தீங்கன்னா அதே போல வந்து வறுத்துருங்க. அதை வறுத்தீங்கன்னா அதையும் நல்லா வறுத்துட்டு எடுத்து தனியா வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இது கூட ஒரு அஞ்சு ஏலக்காய் சேர்த்துக்குங்க. ஒரு அஞ்சு ஏலக்காய் சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு இதை ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு தனித்தனியாக வறுத்த அனைத்தையும் ஒன்று சேர்த்து அப்படியே உங்களுக்கு மிக்சி ஜார்ல போட்டு அரைங்க. நல்லா அப்படியே வந்து ஃபுல்லா பவுடர் ஃபார்முக்கு மாறிக்கிட்டு இருக்கும்ல. இப்ப ஒரு ஒரு ஸ்பூன் வந்து சுக்கு சேர்த்துக்குங்க. ஒரு ஒரு ஸ்பூன் சுக்கு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அதை அப்படியே அரைச்சதை எடுத்து ஒரு பவுடர், அந்த பவுடர் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கண்ணாடி பாத்திரத்துல ஒரு டப்பால போட்டு வச்சுக்கோங்க. மேக்சிமம் கண்ணாடி டப்பால போடுறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பிளாஸ்டிக் டப்பால போட்டுங்க. ஆனா கண்ணாடி டப்பால ஜார்ல வந்து போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா இதை தினமும் காலை மாலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து ஆஹ் ஒரு நீங்க பால் சாப்பிடக்கூடிய நபர்னா பால்ல கலந்து சாப்பிடலாம். இல்ல பால் சாப்பிட மாட்டேங்க அப்படின்னா நீங்க தண்ணியில கலந்து கூட சாப்பிடலாம்.
பாலில் கலந்து சாப்பிடும் பொழுது இதோட டேஸ்டே வேற லெவலில் இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க பாலில் இதை கலந்து சாப்பிடும் பொழுது நல்ல ஒரு சத்துமாவு கஞ்சி குடிச்சதோ ஃபீல் வந்து உங்களுக்கு வந்து தெரியும். ஆமா, அற்புதமா இருக்கும். இது என்ன பண்றீங்க, நல்ல ஒரு ஒரு டம்ளர் பால், அதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டுக்கோங்க. எடுத்து போட்டு நல்லா அப்படியே கொதிக்க வைங்க. இப்ப நல்லா இதெல்லாம் வந்து கலந்துரும். ரொம்பவும் கட்டியா இல்லாம ரொம்பவும் தண்ணியா இல்லாம பாத்துங்க, அவ்வளவுதான். அதுக்கு தக்கன வந்து இதோடைய அளவு முறைகளை கொஞ்சம் கூட போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. பண்ணிட்டு இறக்கிட்டு தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை கொஞ்சம் கலந்துட்டு சாப்பிடுங்க. காலையில இதை உங்களுடைய குழந்தைகளுக்கும் கொடுத்துடுவாங்க. எலும்பு மண்டலம் குழந்தைகளுக்கு அவசியம் பலமாகணுங்க. ஏன்னா இன்னை அடுத்தடுத்த ஜென்ரேஷன் எலும்பு மண்டலம் பயங்கரமா பலவீனப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா இவங்க எல்லாமே வந்து விளையாடுறது எல்லாமே ஒய்ஃபைக்குள்ளேயே விளையாடுற மாதிரி வந்துட்டாங்க. இது ஒரு மெயினான ஒரு ரீசன். ஏசி ரூமுக்குள்ளேயே படிக்கிறதுக்கு வந்துட்டாங்க. ஏசி ரூமுக்குள்ளேயே பிளே கேம், மொபைல் கேம் அந்த மாதிரி வந்துட்டாங்க. அப்ப ஏசி ரூமுக்குள்ளேயே வளர்ந்து அது வந்து ஒரு லெக்கான் கோழி மாதிரி வளர்ந்து வந்துகிட்டு இருக்கு. லெக்கான் கோழியோட எலும்பு எப்படி இருக்கும், கையிலேயே சொடக்குன்னு உடைச்சிடலாம், சரிங்களா? அது மாதிரி இருக்கும். அப்ப இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஸ்ட்ராங்கா வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அவர்களை நல்ல வெயில்ல விளையாட வைங்க. வெயில்ல வந்து அந்த வெயில் தன்மை, அதனுடைய தன்மை வந்து இறங்கணும். அப்பதான் விட்டமின் டி வந்து நல்லா கிடைக்கும். இவர்களுக்கு இந்த சத்துமாவு கஞ்சியை நீங்க அப்படியே பால்ல போட்டு கொடுத்துட்டு வாங்க, செம்மையா இருக்கும். ஆகா சூப்பர், இது எனக்கு டெய்லி கொடுத்துருமான்னு சொல்லி குழந்தைங்களே விரும்பி சாப்பிடும். விரும்பி சாப்பிடல, அதுக்கு வேணான்னு சொன்னா கூட வலுக்கட்டாயமா கூட கொடுத்துருங்க, வேற வழியே இல்லை. ஏன்னா அவர்களுடைய எலும்பு மண்டலத்தை பாதுகாக்க வேண்டிய முக்கியமான பணி உங்களுடைய பணி. ஆமா, ஏன்னா எலும்பு மண்டலம் வீக் ஆச்சுன்னா தான் உங்களுக்கு பிளட் ப்ரொடியூஸ் ஆகுது பாத்தீங்களா, அங்கேயே வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சு போயிடும். அப்போ அப்புறம் ஹீமோகுளோபின் கம்மியா இருக்குது, ரத்தம் கம்மியா இருக்குது, உடல் சோர்வாகுது, அங்கங்க எலும்பு தேஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு பின்னாடி நிறைய பிரச்சனைகள் போவாங்க. அதனால இந்த அருமையான இந்த சத்துமாவு கஞ்சியை தினம்தோறும் காலை மாலை என இருவேளை எடுத்து நீங்கள் மற்றும் உங்களுடைய குடும்பத்தார் அனைவரும் எலும்பு மண்டலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து வெளிவர வாழ்த்துக்கள். நன்றி.